பிரியமான சகோதரனே, சகோதரியே, நிறைவேற்ற வந்தார். உங்களுக்கு அவர் அநேக காரியத்தை நிறைவேற்ற தான் இந்த உலகத்திற்கு அவர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். மத்தேயு 5:17, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதுக்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்ற போறார். நீங்க வேணா பாருங்க, வர்ற நாட்கள்லையும் சரி இன்றைக்கும் சரி, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அவர் சொன்னதை என்னைக்காவது நிறைவேற்றாம இருந்திருக்காரா? அவர் உங்க வாழ்க்கையில சொன்னதை நிறைவேற்றிருக்காருல, அதே மாதிரி இந்த தேசத்திற்கும் உங்க பட்டணங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஊழியர்கள் வாழ்க்கைக்கும் ஊழியங்களுக்கும் அவர் நிறைய விஷயத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறார். நிறைய காரியத்தை அவர் நிறைவேற்ற போறாரு. நிறைய இடத்துல சவுக்க தூக்க போறாரு, நிறைய இடத்துல சீர்படுத்த போறாரு, நிறைய இடத்துல நன்மை செய்ய போறாரு, நிறைய பேரை அழிக்க போகிறார், நிறைய பேரை காப்பாற்ற போகிறார். அவர் நிறைய காரியத்தை நிறைவேற்ற அவர் இன்றைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. ஜாக்கிரதையா இருப்போம், அழிக்கிறதுக்கல்ல நிறைவேற்றுறதற்கு. அதனால ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றணுமா, தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுங்கள். அவர் நிறைவேற்ற இன்றைக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லி தேசத்தை பார்த்து, மாநிலத்தை பார்த்து, மாவட்டத்தை பார்த்து, ஊழியர்களை பார்த்து, ஒவ்வொரு விசுவாசிகளையும் பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனம் அந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார்.